இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் அகீகாவுடைய சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. அல்லாஹ்வின் அடியார்களான நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க மிகப்பெரிய செல்வங்கள்ல ஒன்று அப்படின்னா அது குழந்தை செல்வம். இந்த குழந்தை செல்வத்தை ஒரு மனிதன் பெற்றெடுக்கும் போது அவங்க ஒரு முஸ்லீமா ஒரு சில கடமைகளை செய்ய வேண்டியது இருக்கு. இஸ்லாத்தில் குழந்தை பிறந்தால் நம்ம செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான கடமைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த ஐந்து கடமைகள்ல அகீகா அப்படிங்கிறதும் ஒரு கடமை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த முறையில நம்ம எப்படி நிறைவேற்றலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல அகீகாவை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தையும் அதனுடைய அகீகாவை கொண்டு அடகு வைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஏழாவது தினத்தில் அதற்காக அறுக்கப்படும், தலைமுடி மழிக்கப்படும், அத்தினத்திலே பெயர் சூட்டப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் அது பிறந்த ஏழாவது நாள்ல நம்ம இந்த அகீகா அப்படிங்கிற கடமையை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த அகீகாவுடைய கடமை சுன்னத்தா அல்லது ஃபர்லா அல்லது நஃபீலா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, யார் தன்னுடைய குழந்தைக்காக அறுவையிட விரும்புகிறாரோ அவர் அதனை செய்யட்டும் அப்படின்னு அபுதாவூத் அப்படிங்கிற நபிமொழி தொகுப்புல சொல்லியிருக்காங்க. அதாவது அகீகா அப்படிங்கிற இந்த ஒரு இபாதத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால வலியுறுத்தப்பட்ட சுன்னா. அதாவது இது கட்டாயம் கிடையாது, இதை நம்ம செஞ்சோனா இதுக்கான கூலிகளை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது தான். அகீகா அப்படிங்கிற இந்த இபாதத்தை நிறைய முஸ்லீம்களே ஃபர்லான கடமையான சட்டங்கள் போன்று நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்க முன்னாடி பிறந்த குழந்தைகளுக்கு அப்போ வசதி வாய்ப்பு இல்லாததுனால பின்னாடி அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா அகீகாவுடைய கடமையை நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் Islam நமக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுக்கல. நமக்கு நம்ம குழந்தை பிறந்த ஏழாவது நாள்ல அதற்கான சக்தி இருக்கும் அப்படின்னா அதை நம்ம செய்யலாம், அதனால நமக்கு நன்மைகள் கிடைக்கும். சப்போஸ் நமக்கு அந்த சக்தி இல்லை, அந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அந்த செயலை செய்யாம விடுறது தான் சிறந்தது. கடன் வாங்கி தான் இதை செய்யணும், நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னு நம்மளுடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தல. குழந்தை பிறந்து ஏழாவது நாள்ல கொடுக்கக்கூடியது மட்டும்தான் அக்கீகாவுல சேரும். நம்ம அதுக்கப்புறமோ இல்லை நம்ம பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமோ நம்ம அகீகா கொடுக்குறோன்னு கொடுத்தாலும் கூட அது அக்கீகாவுடைய கணக்குல சேராது. சாதாரணமா நம்ம கொடுக்கக்கூடிய தர்மமாக தான் அந்த செயல் வந்து கருதப்படும். அடுத்தது ஒரு குழந்தைக்கு எத்தனை ஆடுகள் அறுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஆடுகள் கொடுக்கணும். பெண் குழந்தையா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆடு நம்ம அகீகாவாக கொடுக்கணும். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, யார் தன்னுடைய குழந்தைக்காக அறுத்து பலியிட விரும்புகின்றாரோ அவர் அறுத்து பலியிடட்டும். ஆண் குழந்தையாயின் இரண்டு ஆடுகளும் பெண் குழந்தையாயின் ஒரு ஆடும் கொடுக்கட்டும் என கூறினார்கள்.
ஒருவேளை ஆண் குழந்தைகளுக்கு ரெண்டு ஆடு கொடுக்க வசதி இல்லாதவங்க ஒரு ஆடு அக்கீக்காவாக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். இதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அடுத்ததாக அகீகா அப்படிங்கிற இந்த கடமையை யார் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இதை குறித்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் ஒரு ஆட்டை அகீகாவாக கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு பிறந்தவங்க தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்களுக்கு அவங்களுடைய நன்னா தான் அகீகா அப்படிங்கிற ஒரு கடமையை நிறைவேற்றியிருக்காங்க. இதே போலதான் அந்த குழந்தைக்கு எந்த உறவாக அவங்க இருந்தாலும் நன்னா நன்னி, தாதா தாதி, அத்தா அம்மா, மாமி மாமான்னு எந்த உறவுகளாக இருந்தாலும் அவங்க அந்த குழந்தைக்கு அகீகா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கலாம். அடுத்ததாக எப்போது இந்த ஆடுகளை அறுத்து பலியிட வேண்டும்? இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா நமக்கு முன்னாடி ஹதீஸ்லேயே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையும் அதனுடைய அகீகாவை கொண்டு அடகு வைக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஏழாவது தினத்தில் அதற்காக அறுக்கப்படும், தலைமுடி மழிக்கப்படும், அத்தினத்திலே பெயர் சூட்டப்படும் அப்படின்னு. இன்னும் நிறைய பேருக்கு இந்த குழந்தை பிறந்த ஏழாவது நாளை கண்டுபிடிக்கிறதுல ஒரு சின்ன குழப்பங்கள் இருக்கு. உதாரணமாக ஒரு குழந்தை இப்போ சனிக்கிழமை பிறக்கிறாங்க அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் அவங்களுக்கு ஏழாவது நாள். ஸோ அந்த வெள்ளிக்கிழமை தான் நம்ம இந்த அகீகா அப்படிங்கிற கடமையை நிறைவேற்ற வேண்டும். குழந்தை என்னைக்கு பிறக்கிறாங்களோ அன்னைக்கு பிறக்கக்கூடிய நாள் தான் அவங்களுடைய முதல் நாள். அந்த முதல் நாள்ல இருந்து கால்குலேட் பண்ணி தான் இந்த ஏழாவது நாளை நம்ம சரியா தேர்ந்தெடுக்கணும். குழந்தை பிறந்து மரணித்து விட்டால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதுல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று, குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் மரணிப்பது. இன்னொன்று, தாயுடைய கருவறையிலேயே இறந்து பிறப்பது. முதலாவது வகை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இறக்குறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல குழந்தைகள் இறந்து பிறந்தாலோ இல்லை பிறந்ததுக்கு அப்புறம் இறந்தாலோ அதற்கு நம்ம அகீகா கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். கொடுக்கறதுனால தப்பு, கொடுக்காம இருந்தா சரி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஹதீஸுடைய அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தை பிறந்தால் அகீகா கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இதுல டீட்டெயில்டான எந்த ஒரு ஹதீஸும் இல்லை அப்படிங்கிறதுனால, இது சுன்னத் அப்படிங்கிற ஒரு வழிமுறை அப்படிங்கிறதுனால நம்ம இதை கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். அடுத்ததாக இந்த அகீகாவாக நம்ம அறுக்கக்கூடிய பிராணி ஆடா மட்டும்தான் இருக்கணுமா, அது மாடு ஒட்டகங்களா இருக்கலாமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆண் குழந்தைகளாக இருந்தா ரெண்டு ஆடுகளும் பெண் குழந்தைகளாக இருந்தா ஒரு ஆடும் கொடுத்து அகீகா கடமையை நிறைவேற்றுங்க அப்படின்னு தெளிவா இந்த ஹதீஸ்ல ஆடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நிறைய நபர்கள் மாடு ஒட்டகம்னு அறுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த பிராணிகளை அறுப்பதற்கு நேரடியாகவோ பலமான ஹதீஸ்கள் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஆடை மட்டும்தான் நம்ம அகீகா கொடுக்கணும். அடுத்தது இந்த அகீகாவை நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு அல்லாஹ்வே டைரக்டா பதில் சொல்றான். குர்ஆன்ல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல அதை நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் கொடுங்கள் அப்படின்னு. ஸோ தாராளமாக இந்த அகீகாவுடைய கறியை நம்ம ஏழைகளுக்கு, நம்மளுடைய உறவினர்களுக்கு, இன்னும் நம்மளும் அதை சாப்பிடலாம். நிறைய நபர்கள் நம்ம அறுக்கிறதுனால அதை நம்மளே சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இதற்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. தாராளமாக நம்ம அதை சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்கு. அடுத்தது, ஒருத்தருக்கு ரெட்டை குழந்தை பிறந்தால் அவங்க எப்படி அகீகா கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெட்டை குழந்தைகள் பிறந்தாலும் கூட அவங்க ஆணா பெண்ணா இல்லை ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சட்டம் அமையும். முதல்ல இந்த ரெட்டை குழந்தைகள் ரெண்டு பேருமே ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தே ரெண்டு ஆடுகளை நம்ம அகீகாவாக கொடுக்கணும். இதுவே ஒரு பெண் குழந்தை ரெண்டு பேராக பிறக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் சேர்த்து நம்ம ஒரு ஆடை அகீகாவாக கொடுக்கணும். இதுவே இந்த ரெட்டை குழந்தையில ஒருத்தர் ஆணாகவும் ஒருத்தர் பெண்ணாகவும் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு ஆடுகள் ஆண்களுக்கும் ஒரு ஆடை பெண்களுக்கும், மொத்தம் அவங்களுக்கு மூன்று ஆடுகளை நம்ம அகீகாவாக வழங்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து கடன் வாங்கி அகீகா கொடுக்கறது, இல்லை நமக்கு நாமே நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் செய்ய முடியல, இப்போ நம்மள்ட்ட வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே அகீகா கொடுக்கறது, இது எல்லாமே மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத செயல்களாகும். அல்லாஹ் இது பற்றி குர்ஆன்ல சொல்றான், நாம் எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறு அல்லாமல் அதிகம் செய்யுமாறு நிர்பந்திக்க மாட்டோம். இது போல இன்னும் நிறைய மார்க்க சட்டங்கள், மார்க்க விஷயங்கள் பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம everything about Islam tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.